ஹலோ எல்லாருக்கும் என்னோடய அன்பு கலந்த வணக்கம். பத்மகுமாரி சேனல்லேருந்து உங்களுடைய sinehithi. இன்றைக்கி நாம் இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கேரட் பீட்ரூட் பொரியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேரட் பீட்ரூட் பொரியலுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான வெங்காயம், தேவையான தேங்காய். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸ் தேங்காயில் பாதி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன். பூண்டு இவ்வளோ சைஸ் தான் பூண்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஜீரகம் சேர்க்க போகிறோம், சிறுபருப்பு சேர்க்க போகிறோம். பார்த்திங்க இல்லையா, இது வந்து சிறுபருப்பு போட்டு தான் நாம் இந்த பொரியலை நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், வெயில் நேரத்தில் இந்த மாதிரி சிறுபருப்பெல்லாம் நம்ம நிறைய அதிகமாக சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், அதுக்கு தேவையானது வந்து மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள். பார்த்திங்க இல்லையா, இவ்வளவு தான் நமக்கு தேவையானது. இப்போ நாம் நேராக வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? பாருங்கள், அடுப்பை வந்து நம்ம பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறோம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக போதும். நமக்கு அந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு நமக்கு எண்ணெய் இருந்தால் போதுமானது. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கடுகு போடணும். பார்த்திங்களே, கடுகு, காஞ்ச மிளகாய் நம்ம இதுக்கு போட போகிறதில்ல, நம்ம மிளகாத்தூள் போட்டு பண்ண போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டால் நமக்கு வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். உளுத்தம் பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம், ரொம்ப வாசனையாக இருக்கும். இதுக்கு கடலைப்பருப்பு தேவையில்லை. நம்ம முட்டைக்கோஸ் அந்த மாதிரி பண்ணும்போது, சவுச்சோ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம கடலைப்பருப்பெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த பீட்ரூட்டுக்கு வந்து நமக்கு கடலைப்பருப்பு தேவையில்லை. கடுகு நல்லா வந்து நமக்கு பொரிஞ்சு வரும்போது பார்த்திங்கன்னா நான் ஸ்டவ்வை ஸ்லிம்மில் வச்சுருக்கேன்.
இப்போ நாம் நல்லா செக்கச்சவேல் வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையை சேர்த்து போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாசனை இருக்கும் பாருங்கள். சரி, நம்ம உளுந்து போட்டுட்டு கருவேப்பிலை போடும்போது ஒரு மணம் வரும் பாருங்கள், அப்படி ஒரு மணம் வரும். அந்த மாதிரி மணம் வந்தால் தான் இந்த பொரியல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சேர்க்கும் போதே நாம் வந்து சிறுபருப்பு கொஞ்சம் நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த சிறுபருப்பையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். நான் இதுக்கு பச்சை மிளகா கொடுக்குறது நல்லது தான். சிறுபருப்பு இருக்கிறதுனால, குழந்தைங்க இருக்கிறதுனால நான் வந்து பச்சை மிளகா சேர்க்கல, மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் பச்சை மிளகா வேணுனாலும் பச்சை மிளகா சேர்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நமக்கு அங்கே இது வந்து நல்லா வெந்துட்டுருக்கிற இந்த நேரத்தில் நாம் மிக்சியில் வந்து இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அவ்வளவுக்கு மிளகாத்தூள் வந்து நம்ம கம்மியாக கொடுக்குறது வந்து நம்ம கூட்டு பொரியலுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். காய்கறி குழம்புகளை பொறுத்தளவில் நம்ம வந்து நிறைய மிளகாத்தூள் நம்ம சேர்க்கணும் வேண்டிய அவசியம் கிடையாது. காரம் எவ்வளோ கம்மியாக சேர்க்குறோமோ அவ்வளோவுக்கு வந்து குழம்புகள் வந்து நமக்கு நல்ல டேஸ்ட்டாக கொடுக்கும். இப்போ நாம் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நாம் மஞ்சத்தூள் சேர்க்கணும். தாராளமாக ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நமக்கு இந்த மஞ்சள் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப கலர் கிடையாது, நார்மல் மஞ்சள் தூள் இது நல்லாயிருக்கு. ஆனால் கலர் கொடுக்க மாட்டேங்குது. மஞ்சத்தூளோட வாசனை நல்லாயிருக்கு நமக்கு. ஆச்சி நினைக்கிறேன், ஆச்சி மஞ்சத்தூள் தான் பார்த்தீங்க இல்லையா? ஆச்சி டர்மரிக் பவுடர் தான் இது. நல்லா இருக்காண்ணா, நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ நாம் அதுக்கு தேவையான தண்ணி நாம் கொஞ்சம் ஊற்றி வேக வச்சுருவோம்.
இது வந்துட்டு இருக்கட்டும். ரொம்ப சீக்கிரமாக நமக்கு இந்த பொரியல் வந்து நமக்கு முடிஞ்சிடும். பருப்பு, சிறுபருப்பு கொஞ்சம் வேகிறதுக்காக நம்ம தண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்க இல்லையா, ஆயில் நமக்கு ரொம்ப தேவையில்லை. இந்த மாதிரி செய்யும்போது நம்ம ஆயில் வந்து நமக்கு ரொம்ப தேவைப்படாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாருங்கள், உப்பு வந்து நம்ம ரொம்ப போட தேவையில்லை. இந்த உப்பு வந்து நமக்கு சரியாக இருக்கும். ஒரு ஸ்பூனில் வந்து டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா அதில் அரை டீஸ்பூன் வந்து நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம லேசாக கிண்டி விடுவோம். சரிங்களா? கிண்டி கொடுத்துட்டு நாம் தேங்காவை அரைச்சிட்டு வந்துட வேண்டியது தான். இந்த தேங்காவை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சம் போல் நான் வெங்காயம் கொஞ்சம் போல் வச்சுருக்கேன். அதே மாதிரி பூண்டு ஒரு சின்ன பீஸ் பூண்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் நம்ம சீரகம் சேர்த்துக்கணும். பார்த்தீங்களா, சும்மா கொஞ்சம் சின்ன சைஸுக்கு தான் நான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் இதெல்லாம் நான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் இப்போ கட் பண்ணி கொஞ்சம் போல் சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து ஒரு சின்ன பல் பூண்டு. உங்களுக்கு பச்சை கருவேப்பிலை இருந்தால் கூட கொஞ்சம் வேணால் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். தாளிக்கிறதோட சேர்த்து கூட இதில் போட்டு கூட நீங்கள் நம்ம அரைச்சிக்கலாம். பச்சை மிளகா போடுற மாதிரி இருந்தீங்கன்னா பச்சை மிளகாவும் நீங்கள் இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. மிளகாத்தூள் போட வேண்டிய தேவையில்லை. நான் மிளகாத்தூள் போட்டுருக்கிறதுனால நான் வந்து எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்க இல்லையா, நமக்கு இந்த பக்குவத்தில் கிடச்சா போதும். இதை விட ரொம்ப அரையக்கூடாது. இப்போ நாம் நேராக இங்கே அடுப்புக்கிட்ட வந்துடலாம். பார்த்தீங்க இல்லையா, தேங்காய் வந்து எப்படி அரைச்சி வச்சுருக்கேன்னு குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கேன், அது போதும்.
இந்த நேரத்தில் நாம் இந்த தேங்காவை கொட்டிடலாம். அதில் எல்லா தேங்காவையும் நாம் இப்படி கொட்டி முடிச்சிருவோம். கொஞ்சம் தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நாம் எப்படி நல்லா அலசியில் ஊற்றிடுவோம். பார்த்தீங்க இல்லையா? இப்போ இந்த தண்ணி வந்து நமக்கு நல்லா வந்து இந்த தேங்காய் அதோடு சேர்ந்துடும். தேங்காய் போட்டோடனே நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகும்போது, சப்போஸ் நம்ம இப்போ சாப்பிட்றோம், யாராச்சும் வெளியில் போனவங்க வர்றதுக்கு லேட் ஆகுது, அவங்களுக்கு நாம் இந்த பொரியல் கொடுக்கணும் அப்படின்னா பொரியல் வந்து ஊசி போகும். அதனால் நாம் கொஞ்சம் இந்த தேங்காவை முன்னாடியே சேர்த்து கொஞ்சம் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கெட்டு போகாது. பார்த்தீங்க இல்லையா? நம்ம வந்து சரிசமமாக தான் பீட்ரூட் கொடுத்தோம். அப்போ கூட பார்த்தீங்க இல்லையா, உங்களுக்கு பீட்ரூட்டினுடைய கலர் தான் நமக்கு அதிகமாக தெரியுது. இதில் நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்தாலுமே கலர் வந்து அப்படி தான். ஆரஞ்சு கலர் வந்து ஆரஞ்சு வித் பீட்ரூட் கலர். அதுக்கப்புறம் என்ன கலர் இருக்குது பார்த்தீங்களா? க்ரீன் தெரியுதா? நம்ம இதுக்கு கார்னிஷ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. பார்த்தீங்க இல்லையா? ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நான் இந்த நேரத்தில் எடுத்து கொஞ்சம் உப்பு பார்த்துக்கிறேன். நமக்கு சிறுபருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. சிறுபருப்பு தனியாக அவிச்சு போடணுன்ற அவசியம் கிடையாது. உப்பு சரியாக இருக்குது. ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த பொரியல் ரெடி ஆகிடும். ஒரு 2 மினிட்ஸ் போதுமானது.
பார்த்தீங்க இல்லையா, ஒரு கலர்ஃபுல்லான ஒரு சிறுபருப்பு போட்ட ஒரு பொரியல், கேரட் பீட்ரூட் பொரியல் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம மோர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே இது காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். சிறுபருப்பு நம்ம இப்போ வறுத்து போட்டிருக்கிறதுனால, வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கி போட்டிருக்கிறதுனால அந்த வாசனையும் ரொம்ப நல்லா அதிகமாக இருக்கும் இதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனுக்குள்ளே போங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். Thank you all.